கீழே சுருள் வடிவில் ஒரு எழுத்து தொடர் கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் எத்தனை இடங்களில் 3 அடுத்தடுத்த வெவ்வேறு எழுத்துக்கள் தலைகீழ் அகரவரிசையில் அமைந்துள்ளன என கண்டுபிடி. இங்க அம்புக்குறி போற திசையில தான் நம்ம எழுத்துக்களை பார்த்துட்டே வரணும். இங்க 3 வெவ்வேறு எழுத்துக்கள் அடுத்தடுத்து எங்கெல்லாம் தலைகீழ் அகரவரிசை, அதாவது ரிவர்ஸ் ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல கரெக்டா இருக்குன்னு நம்ம பார்க்கணும். முதல்ல பாருங்க, MNK இது இன்வர்ஸ் ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல இல்ல, இதை நம்ம எடுத்துக்க கூடாது. அடுத்ததா NKB இது தலைகீழ் அகரவரிசை தான், அப்ப இதை நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். அடுத்ததா KBX இது தலைகீழ் அகரவரிசையில இல்ல. அடுத்ததா BXV இது தலைகீழ் அகரவரிசையில இல்ல. அடுத்ததா XVO இது தலைகீழ் அகரவரிசையில இருக்கு, இப்ப இதை ரெண்டுன்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி அடுத்து பாருங்க, VOR தலைகீழ் அகரவரிசையில இல்ல. அடுத்ததா ORF இதுவும் தலைகீழ் அகரவரிசை கிடையாது. அடுத்ததா RFB இது தலைகீழ் அகரவரிசையில இருக்கு, இதை நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம பார்த்துட்டே வந்தோம்னா YUD இது தலைகீழ் அகரவரிசையில இருக்கு, இதை நம்ம எடுத்துக்கலாம். மீண்டும் நம்ம பார்த்துட்டே வந்தோம்னா XOL இருக்கு, Lக்கு அப்புறம் I தொடர்ந்து வந்திருக்கு, அப்ப நம்ம OLIயவும் கணக்குல எடுத்துக்கலாம். அதே மாதிரி LIF இதையும் நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா PJD அப்படின்னு ஒண்ணு இருக்கு, இதையும் நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். மீண்டும் நம்ம பார்த்துட்டே வந்தோம்னா வேற எதுவும் இங்க நமக்கு இல்லை. அப்ப ஆப்ஷன் பி 8 தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.